நானும் இந்த கவிதை எங்க காலையிலிருந்து மனப்பாடம் பண்றீங்க, வாயிலே வரல. ஏன்னா அது எழுதின கவிதையா இருந்தா படிச்சிருவேன் புத்தகத்துல. அவர் சொன்ன கவிதை போல இருக்கு. அது நிச்சயமா சத்தியமா சொல்றேன், அவரா சொல்லியிருக்க வாய்ப்பில்லை. யாரோ மைக்ல ஹெட்போன்ல சொல்லியிருக்காங்க, உள்ள இருந்து சொல்றாங்க போல இருக்கு. உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, அன்பே, உடையவள் புதுநிலவே, அமுதே, அழகே, உயிரே, இன்பமே, இனிய தென்றலே, பனியே, கனியே, மணியே, பலரச சுவையே, மரகத சுவையே, மாணிக்க மலரே, கரைச்ச கொண்டா வச்சுட்டாங்க. மன்மத விளக்கே. இவங்க பேசின பெண்ணியம் எங்க கொண்டாந்து வச்சிருக்காங்க பாருங்க. அவ்வளவுதான் பாயிண்ட். இதுல யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கான பொருளாதார உதவியை சரி செய்கிறோம். மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். அதுவே என்ன வந்த பாடில்ல. அங்கெல்லாம் எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட்லாம் திறந்து வச்சு பாஸ்புக் கையில ரெடியா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, ஒன்றும் வரல. இப்ப மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்து பண்ணிட்டாங்க. இதுல இப்ப ஆயிரம் ரூபாய். நான் என்ன கேட்கிறேன், இந்த மாசம் மாசம் அந்த பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது பதிலா இந்த தனியார் பள்ளிகள்ல தனியார் கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பாதி கட்டணம் சொல்ல முடியுமா உங்களால? ராஜா உனக்கு அது முடிஞ்சா சொல்லு. பெண் பிள்ளைகள், அதுவும் குறிப்பா தனித்து வாழும் பெண்கள், கணவரால் கைவிடப்பட்டவங்க, இல்லை இளம் விதவைகளா இருக்கட்டும் விதவைகளா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனித்து வாழும் பெண்கள் அல்லது பெண் தலைமையிலான குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வி இலவசம் அறிவிச்சு பாருங்க. சொல்ல முடியுமா உங்களால? கல்லூரி படிப்பு, ஆராய்ச்சி, நாங்க சொல்றோம்ல நாங்க சொல்றோம்ல ஒன்னும் இல்லாத சின்ன பைய கட்சிங்கிறீங்க. நாங்க சொல்றோம் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசங்கிறோம். நீங்க தான் அப்பா டக்கர் ஃபேமிலியாச்சே, ரெண்டு வார்த்தை சொல்லி பாருங்களேன். யார் பேசுவது பெண்ணியம்? யோசிச்சு பாருங்க. ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி, சமூக நீதி, மூணே வார்த்தை தாங்க, மூணே வார்த்தை தான். ஒன்னு சமூக நீதி, இன்னொன்னு பெண் விடுதலை, பகுத்தறிவு, பகலவர்கள். இது மூணை சொல்லி திராவிடம் என்ற ஒத்த அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இந்த மூணு விடயத்தை மட்டுமே மையப்படுத்தி பிற மக்கள், பிற மொழி பேசுபவர்கள், பிற இனத்தார்கள் வந்து தமிழகத்தை ஆள்வதற்கான மிகப்பெரிய ஒரு யுக்தியா வச்சிருந்து பெண்ணியம்னா பெண்ணிய பெண்கள்லாம் வந்துருவாங்க. சமூக நீதியா சாதி பார்க்க மாட்டோம், ஆனா எந்த சாதி அதிகமா இருக்கோ அங்கத்தான் சீட்டு கொடுப்போம், எங்களுடைய சமூக நீதி. அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு பகுத்தறிவு, இறை மறுப்பு, கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது. ஆனா இவங்க போய் வர அத்தி வரதர் கோயில்ல குப்புற கடந்து கும்பிட்டுட்டு தான் வருவாங்க. பகுத்தறிவு. நீங்க இந்துக்களே இல்லை, கடவுள் மறுப்பாளர் தானே? ஆமா, மொத பேட்டியில ஐயோ இந்துக்கள் ஓட்டு தான், நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துங்க, யாருங்க சொன்னதுன்றவாங்க. இந்த மூன்றுகளை வைத்துக் கொண்டு மட்டுமே அரசியல் நாடகத்தை செய்ய முடியும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு புத்தகத்துல நான் படித்தது, ஒரு தலைவன் இல்லாத சமூகம், ஒரு இனம் தன்னைத்தானே தின்றுவிடும் என்று. அப்படிதாங்க நாங்க கொஞ்ச நாளா தலைவர் இல்லாத ஒரு மக்களாக மாறி எங்களை நீங்க தின்ன கொடுத்து விட்டோம். ஆனால் எங்களுக்கென்று ஒரு தலைவன் புறப்பட்டு வந்து விட்டான். அவன் உணர்த்தினான் பெண்ணியத்தை. வீரத்தில் எப்படி பெண்களை பெண்ணியத்தை பார்க்க முடியும், அறத்தில் எப்படி பார்க்க முடியும், கொடையில் எப்படி பார்க்க முடியும், தன்னம்பிக்கையில் எப்படி பார்க்க முடியும், தைரியத்தில் எப்படி பார்க்க முடியும் என்று. நான் மீண்டும் சொல்லுகிறேன், மேடையில் நின்று பேசுவது, மேடையில் நின்று உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது பெண்ணியம் என்றால், தன் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக தொடர்வண்டி நிலையத்தில் தலையில் கூடையோடு ஓடி போய் அந்த பொட்டலத்தை வித்தால் என் முன் பிள்ளைகளை படிக்க வைப்பென்கிறாளே, அவள் ஆக சிறந்த பெண்ணியம். யோசிச்சு பாருங்க, சங்க காலத்துல போருக்கு கணவர் போறாரு, அவர் இறந்து விடுகிறார். பிறகு ஆட்கள் பத்தல, தன் மகன் பத்து வயது பாலகனை அனுப்புகிறாள் போருக்கு. அங்க போனோடனே அந்த பிள்ளை சின்ன பிள்ளை இல்லையா, குத்துப்பட்டு இறந்து விடுகிறார். வருகின்ற போர் முடித்து விட்டு மீதம் இருப்பவர்கள் திரும்பி வரும்போது அந்த தாய் ஓடி போய் கேட்கிறார், என் மகன் எங்கே, என் மகன் எங்கே? என்னவா இருந்தாலும் பெற்றவள் அல்லவா, தன் வயிறு துடிக்கும்ல, ஓடி போய் கேட்கிறான். அப்போது ஒருவர் தவறாக சொல்லிவிடுகிறார், உங்கள் பையன் இறந்துட்டாரு. இறந்துட்டாரா அப்படின்னா என்ன செய்வாங்க? நம்மளாம் என்ன செய்வான்? உட்காந்துட்டு கொய்யா மையான்னு அடிச்சு ஒப்பாரி வைப்போம். அந்த அம்மா, என் மகன் எப்படி இறந்தான்? அங்க சொல்றாங்க, இல்ல முதுகுல சின்ன பிள்ளை இல்லையா, சண்டையை பார்த்துட்டு பயந்து ஓடி இருப்பான், யானைப்படை குதிரைப்படை எல்லாம் இருந்து பயந்து ஓடி இருப்பான், அதனால மற்றவருடைய வேல் குத்தி முதுகில் குத்தி இறந்துட்டான். ஒரு அந்த தாயினுடைய தமிழ் தாய், அவளுடைய வீரம் என்ன பேசுறா? என் மகன் ஒருபோதும் அப்படி இருந்திருக்க மாட்டான். அவன் யானையை கண்டு புலியை கண்டு அஞ்சு ஓடுபவன் அல்ல, அவன் குதிரைகளை கண்டு நடுங்கி ஓடுபவன் அல்ல, அவன் நிச்சயமாக நெஞ்சில் தான் காயம்பட்டு இறந்திருப்பான். மாறி அவன் முதுகில் குத்துப்பட்டு இறந்தானே ஆனால் என் மார்பகங்களை அவனுக்கு பால் கொடுத்த இரண்டு மார்பகங்களை அறுத்தறிவேன் என்று போறான் போர்க்களம். போய் பார்த்தாக்கா அந்த பாலகன் கிடக்கிறான். அவனை பெரட்டி பார்க்கிறான், நெஞ்சில் குத்துப்பட்டு அவன் இறந்திருக்கிறான். அவள் வளர்த்தது அப்போது பெண்ணியம். பதறான் ஏங்க, பதறான். முன்னாடி சொன்ன மாதிரி இந்திய பெருநிலத்திலே, என் தங்கச்சி அனீஸ் சொன்ன மாதிரி இந்திய பெருநிலத்திலேயே ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு யாரும் கொடுக்கல. நான் மீண்டும் சொல்றேன், அரசியல் அதிகாரம் பெறாது யாரும் வளர முடியாதுங்க, வாழ முடியாது. உங்களுக்கான சட்டத்தை உங்கள் கண்ணோட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றிக் கொள்ள முடியாத எந்த இனமும் வாழாது, வளராது. இதுதான் யதார்த்தம். எனக்கு என்ன தேவை, எனக்கு இந்த பசி வந்தா நான் என்ன சாப்பிடணும், நான் தானேங்க முடிவு பண்ண முடியும். இன்னொருத்தர் பிடிக்கின்ற உணவை நான் ஒரு நாள் உங்க முகத்தாட்சணைக்காக பார்த்து சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் கொடுத்தா என் வயிறு ஒத்துக்குமா, இல்லை என் உடலுக்கு அது பிடிக்குமா, எனக்கு ஒவ்வாமை ஏற்படாதா? அப்ப பெண்கள் கண்ணோட்டத்தின் வழியாக சட்டங்கள் வகுக்கப்படாமல் இயற்றப்படாமல் இருக்க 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 இன்னும் நாம் அரசியல் அதிகாரம் பெறாமல் போக போக நாம் அடிமைப்பட்டுத்தான் கிடக்க வேண்டும். இந்த கூண்டை உடைய உடைப்போம்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுக்கும்போது தங்கை அனீஸ் சொன்னாங்க. இந்த தலைப்பை இவங்க எப்படி நினைச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல. சத்தியமாக அனீஸ் நீங்க நினைச்சதனுடைய காரண காரியத்தை வைத்து தான் நான் அதை தயார் செய்யப்பட்டது. ஏனென்றால் நம்மளை மனிதர்களாகவே, ஒரு மனுஷிகளாகவே, ஒரு சராசரி மக்கள் அவர்களை போன்று ரத்தம் சதையும் கொண்ட உடம்புகளாக நம்மை பார்ப்பதே இல்லை.
நீங்க பல கருத்துகள் இருக்கலாங்க, பெண்ணியத்துல பல கண்ணோட்டத்தின் வாயிலான கருத்துக்கள் இருக்கலாம், பெண்கள் உடை போடுவதில் இருக்கலாம், எல்லாம். ஆனாலும் அவர் ஒரு பெண், சக மனுஷி, நம்மளோடு வாழக்கூடியவள், பெற்ற தாயாக, நாம் பெற்ற மகளாக, மனைவியாக, அக்கா தங்கைகளாக, உங்கள் சுமைகளை சுமக்கின்ற சுமைதாங்கியாக எல்லாவற்றிற்கும் நின்றிருக்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சக மனுஷியாக கொண்டவள். அவளுக்கான ஆளுமைகளை வரையறுத்ததுக்கு பேர் தான் பெண்ணியம். அந்த பெண்ணியம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் செதுக்கி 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 வைத்திருக்கிறோம். நீங்க யாரையும் எடுத்துக்காட்டா தேட வேணாம். நீங்க எடுத்துக்காட்டா தே போய் வெளியில இருந்து ஆள் தேடணும். ஆக பெரும் பெண்ணியமாக உங்களுடைய வாழ்நாளினுடைய இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்களே, அவங்களை என்னை ஈர்த்திருக்கிறார்கள், அவங்க வழி செல்ல நான் விரும்புகிறேன் என்று சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள நபராக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் பெற்ற தாயை. உங்கள் அம்மாவை விட ஆக சிறந்த பெண்ணியவாதி உலகத்தில் இருந்திருக்க முடியாது. ஏன்? ஒரு தமிழ் தேசிய கலங்க நல்லா கேட்டுக்கங்க, எங்கு பார்த்தாலும் லஞ்சம் ஊழல், எங்கு பார்த்தாலும் பொறாமை, யாரும் வளர விடக்கூடாது, வெட்டு குத்து கொலை கொள்ள, தர்மம் செத்து விட்டது, அதர்மம் தலைவிரிச்சாடுது. நீங்க போய் நல்ல அரசியல் பண்ணாலே நம்மளை கேவலமா பாக்குறாங்க. நாம் தமிழரா? ம் ஒரு ஒருத்தர் ஒரு எம்எல்ஏ ஐம்பது கோடி கேட்டாலும் கொடுத்துருப்பேன், வாங்கி தொலைய மாட்டீங்களேங்கிறார். தெரிஞ்சு வச்சிருக்கார், வாங்கி தொலைய மாட்டீங்களே. ஏன்னா பாவம் ரெண்டாயிரம் ஓட்டுல தோத்துட்டாரு. நீ யோசிச்சு பாருங்க, இரநூறு கோடி செலவு பண்ணி ரெண்டாயிரம் ஓட்டுல தோத்தா அந்த ஆள் மனநிலை எப்படி இருக்கும்? நம்மளை இது வரைக்கும் வச்சிருக்கானேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலைங்க. அந்த கால சூழ்நிலையிலும் அறம், வீரம், வரலாறு, மண்ணு, வளம், வளர்ச்சி, மக்களுடைய இறையாண்மை எடுக்கிறது, மனித மாண்போடு வாழச் செய்வது, பொருளாதாரம், பெண்களுடைய உரிமையை பாதுகாப்பது, அவர்களை மனித மாண்போடு இந்த மண்ணில் எல்லாருக்கும் சமமான சமத்துவ அரசியலை செய்வது என்று ஒரு கூட்டம் வந்து நிற்குது. அந்த கூட்டத்தில் ஒருவராக நீங்க நிற்கிறீங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? ஒரு தாய் உங்களை சரியாக வழி நடத்துகிறார் என்பதற்கான உதாரணம் இது. ஆமாவா இல்லையா? நான் என் வாழ்வியலை சொல்றேங்க. எங்க அம்மா அஞ்சாவதோ ஆறாவதோ தான் படிச்சிருக்காங்க. நான் பார்த்த மிகப்பெரிய பெண்ணியவாதி எங்க அம்மா தான். நான் சொல்றேன், நானாவது இப்போ சமூக வலைதள காலத்துல அந்த கிராமத்துலேருந்து உடச்சு வெளில வந்திருக்கேன். ஒண்ணுமே இல்லாத காலம். ரேடியோ வானொலியில தான் செய்திகள் கேட்போம். சின்ன அங்கே ஒன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி இருக்கும். அப்பவே ஒரு புள்ள பள்ளிக்கூடம் போகாம ரோட்டில் உட்காந்துட்டு கல்லாக்காய் அடிச்சுக்கிட்டு புளியங்காய் போய் பறிச்சுட்டு பைய தூக்கி மாட்டிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வழியா நடந்து வந்தாங்க அப்படின்னா அங்கே போவாங்க. அது யார் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. பைய பிடிங்கிட்டு பலார்னு ரெண்டு அரை விட்டு திருப்பி பள்ளிக்கூடத்தில் விட்டு வருவாங்க. தெருக்குழாயில தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் அப்படியே கடந்து போவாங்கல்ல, தண்ணி வரல அப்படின்னு. எங்கள் அம்மா போய் அங்கே போய் சண்டை போடுவாங்க. ஒரு தடவை எங்கள் ஊரில் ஒரு பெரிய பிரச்சனை, காவல்துறை திப்பு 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 திப்புன்னு வந்து இறங்கிருச்சு. நீ யோசிச்சு பாருங்க, எனக்கு நாலஞ்சு வயசு இருக்கும். பூட்ஸ் கலோட வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து தேடுறாங்க, ஊரில் ஒரு கலவரம் ஆகி போச்சுன்னு. எங்கள் அம்மா அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு பேசுகிறாங்க, காவல்துறை எதுக்கு என் வீட்டுக்குள்ளே வர்ற, நான் என்ன தப்பு பண்ணேன், எங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ன தப்பு பண்ணாங்க, உங்ககிட்ட அந்த எங்களை பிடிச்சிட்டு போகிறதுக்கான வாரண்ட் இருக்கான்லாம் கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்க, எனக்கு எங்கள் அம்மா பாகுபலி மாதிரி தெரிறாங்க, நான் இப்படி பார்க்குறேன், போலீஸே எதிர்த்து பேசுகிறாங்க. அதை அதை பார்க்கும் போதுங்க நமக்கு அந்த நியாயத்தின் பக்கம் நிற்கணும்னு தோணும், அறத்தின் பக்கம் நிற்கணும்னு தோணும். ஆனால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு சம்மந்தமே இருக்காது. நான் அஞ்சரை அடி, அது மூணு அடி, நம்மளை கண்டே பிடிக்க முடியாது. வந்தோடனே அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்கன்ட்டீங்க, எனக்கு பூஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இருக்கிற கலர் தெரியாது, இந்த லைட்டு போட்டதுனால கொஞ்சம் நெஞ்சம் தெரிகிறேன். எங்கள் அம்மா அப்படி இல்லைங்க, அவங்க நல்ல கலராக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆற்றலை நம் சின்ன வயதுலேருந்து கண்டு உணர்றோம். நாம் நினச்சி கொண்டிருக்கிறோம் இதுதான் பெண்ணியம்னு. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, சில விடயங்கள் எல்லாம் செய்தால்தான் பெண்ணியம் என்று நினைக்கிறாங்க. தயவு செய்து அதெல்லாம் உடை தெரியுங்க, அதெல்லாம் உடை தெரியணும். நமக்கான பெண்ணியம், தமிழ் தேசியத்திற்கான ஒரு ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும் என்றால் வீரத்தில் சிறந்தவளாக இருக்கணும், அறத்தில் சிறந்தவளாக இருக்கணும், நம்பிக்கையின் உச்சமா இருக்கணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆண்கள் இருந்திருப்பாங்க விடுதலை புலிகள் படையில், எவ்வளவு ஆண்கள் இருந்திருப்பாங்க. ஒரு ஆயுத கப்பல் அதை தகர்க்கணும். எத்தனையோ பேர் நான் தற்கொலை படையால என்னை அனுப்புங்க, என்னை அனுப்புங்க, என்னை அனுப்புங்கன்னு தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறாங்க தலைவர். தொடர்ந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கு. ஆனாலும் அவர் நம் ரத்தத்தில் ஊறி போன ஒருத்தர் அங்கயற்கண்ணி அவர்களை தேர்வு செய்தார். என்ன காரணம்? அவர் நினச்சிருக்கலாம்ல, ஒரு பொண்ணு எப்படி பதினாறு பதினேழு கிலோமீட்டர் கடலுக்குள்ள நீனும், நீச்சல் அடிச்சு போகணும், உடம்புல வெடிகுண்டு இருக்கு, ஒருவேளை தவறா இது பண்ணா எப்போ வேணாலும் வெடிக்கும், அங்க கொண்டு போய் அந்த போர்க்கப்பலை தகர்த்தெறியணும். எவ்வளவு துணிச்சல் இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா, எவ்வளவு நம்பிக்கை பெண்கள் மீது நம் தலைவனுக்கு இருந்திருந்தால் அப்படி ஒரு காரியத்தை அருமை சகோதரி அங்கயற்கண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த அம்மாவும் என்ன செஞ்சிருக்கலாம், ஏன்னா கட்டி அனுப்புறது வெடிகுண்டு, சாவ போறேன்னு முடிவாயிடுச்சு, பதினேழு கிலோமீட்டர் நான் நீஞ்சி போகணும், நான் போய் சரியா அந்த இலக்கை நோக்கி தகர்க்கணும், இல்லைன்னா அவங்க சுதாரிச்சுக்குவாங்க. எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்பு பெரும் பொறுப்பு, அதை நான் எப்படி செய்வேன்னு அந்த பொண்ணு துளியும் யோசிக்கல. ஏன்? தலைவர் கண்ணில் இருந்த அந்த நம்பிக்கையும் அந்த பொண்ணினுடைய மனதில் இருந்த தைரியமும் தான் அதற்கு காரணம். அப்படிப்பட்ட பிள்ளைகள் நாம யோசிச்சு பாருங்க. நாயும் புலியும் பார்த்ததே இல்லை. பார்த்துருக்கா? நாய் வீட்டு விலங்கு, ஒரு காலத்துல அது காட்டு விலங்கா இருந்திருக்கலாம், வீட்டு விலங்கு. புலி காட்டு விலங்கு. ஆனா ஒரு புலி பொம்மையை கொண்டு போய் நாய் முன்னாடி வைங்க, நாய் அரண்டடிச்சு ஓடும். என்னன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய ஜீனு வம்சா வழியாகவே தொடர்ந்து அதனுடைய செல்லிலேயே அதனுடைய அந்த பயம் கடத்தப்பட்டிருக்கு. அது மாதிரிதான் சொல்றேன், சில நாய்க்கெல்லாம் புலியை பார்த்தா பயமா தான் இருக்கும்.
கண்டிப்பா அது அப்படிதான் இருக்கும். இதை இவ இவற்றையெல்லாம் வந்து நம் நம் காலம் காலமாக நம்ம கடத்தணும். ஆனால் நாம் எப்படி நம்ம சுருங்கிட்டோம்? ரொம்ப பெரிய மனசு வலியா இருக்குங்க. நாம் வந்து எதை வளர்த்தெடுக்கணுமோ அதை வளர்த்தெடுப்பதே இல்லை. நீங்க இந்த தமிழ் தேசிய களத்திற்கு, நாம் தமிழர் கட்சிக்கு என்னால் வந்து இங்கே பாருங்க, ரெகுலராக கூட்டத்துக்கெல்லாம் வர முடியாது, மக்களை ஒன்று திரட்ட முடியாது, மேடையில் ஏறி நின்று பேச முடியாது. வாக்கு செலுத்துவேன், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட வேணா சொல்லுவேன், அதை தவிர வேற என்ன என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சத்தியமாக நினைக்காதீங்க. உங்களால் ஆகச்சிறந்த தலைமுறையை உருவாக்க முடியும். நல்ல பிள்ளைகளை இந்த தமிழ் மண்ணுக்கு கொடுக்க முடியும். அறத்தோடும் நல்ல நெறியோடும் அந்த பிள்ளைகளை வளர்க்க முடியும். அந்த பிள்ளைகளுக்கு தமிழ் தேசிய உணர்வை ஊட்ட முடியும். இந்த வளம் உன்னுடையதுதான், இந்த நிலம் உன்னுடையதுதான் என்ற மாண்பை, உயரிய நோக்கை அந்த பிள்ளைகளுக்கு உண்டு செய்ய முடியும். அதை விட ஆகப்பெரிய கொடை தமிழ் தேசியத்துக்கு வேறொன்றும் இல்லை. அடுத்த தலைமுறை நம்மை நோக்கி வருவதற்கான காரணம் அதுதான். நான் உண்மையில வியந்து போயிருக்கிறேன். நான் இதுவரைக்கும் செய்த சாதனையாக நான் பெருமளவில் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள இல்லை என்றாலும் ஒரு பச்சிளம் பிள்ளைகள் மனதில் நான் நின்றிருக்கிறேன் அப்படிங்கிறது உண்மையிலே நான் பெருமையாக நினைக்கிறேன். ஒரு உணவகத்துக்கு போனேன், கன்னியாகுமரியில் ஒரு கூட்டம், சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், எல்லாரும் ஒன்றா உணவு வந்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் அந்த பிள்ளைக்கானக்கான பிறப்பிலேருந்தே கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது அந்த குழந்தை. ஆனால் நல்லா பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. கொஞ்சம் நடந்து வரும்போது கஷ்டப்பட்டு நடந்து வராங்க. நான் போய் போய் கையை கழுவிட்டு வரேன், கதவு இருந்தது, அந்த கதவை திறக்கிறேன். இவ்வளவு ஒசரம் என்னை எப்படி கும்பிடுது அந்த பாப்பா. நான் உடனே கையில் தூக்கிட்டேன். முதல்ல யாரையோ அவங்க அம்மா அப்பாவை தேடிட்டு வந்திருக்காங்க போல இருக்குன்னு இது பண்ண, அப்புறம் தூக்கிட்டேன். வணக்கம் அப்படின்னுச்சு. நான் திரும்பி வணக்கம் சொன்னேன். ஒருவேளை அந்த முன்னாடி போனவர் சொல்லிட்டு போனாருன்னு அந்த பாப்பா சொல்லுது போல இருக்கு அப்படின்ட்டு, அம்மா எங்கே அப்படின்னு அவங்கள போய் காமிக்குது. அவங்க அம்மாவுக்கு என்ன தெரிலங்க. அம்மா இவங்க அம்மா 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 அம்மாங்க, என் பேர் முழுசா அவங்க தெரில, அம்மா அம்மான்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு தெரில, யாருங்க நீங்கள், என் பிள்ளைய தூக்கிட்டு வரீங்க, அந்த பிள்ளை என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசுது அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வராரு. அக்கா நீங்களாக்கா, உங்கள் வீடியோ தான்க்கா எங்கள் பாப்பா வச்சு வச்சு கேட்கும், நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு உண்மையிலே அந்த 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 வினாடி அந்த வினாடி வந்து நான் பிறந்த பையனை அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தது அந்த வினாடி. உண்மையிலே அப்படிதான் இருந்தது. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், ஏன் நம்ம பேசுறது அந்த பிள்ளை கேட்கணும்? அவங்க அப்பா கேட்கும்போது அந்த குழந்தை பார்க்கும் போல இருக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை இவங்க இதை கொடுங்க அப்படின்னு வச்சு அதையே கேட்டு கேட்குறா. அப்போ என்ன, அடுத்த நிலையில இருக்கிற பிள்ளைங்க நம்மை உற்று நோக்குது, நம்மை பார்க்க நினைக்குது. அந்த மாதிரி குழந்தைகளை வளர்த்தெடுப்பது தான் நல்ல பெண்ணியம்னு நான் நினைக்கிறேன். அதுதான் நம்ம சரியான வழியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமோ. என்னை நிறைய பேர் விமர்சிப்பாங்க, என் சொந்தக்காரங்களே என்னை ரொம்ப கேவலப்படுத்திருக்காங்க. ரொம்ப நான் பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கேன், பல இடங்களில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன், ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கேன்.
இந்த சமூக கட்டமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை உடைப்பதற்கான பல தளங்கள்ல போராடுவதற்கான இந்த மாதிரி ஒரு பொது தளத்துல நான் வந்து நின்றதுக்கான காரணம், நான் நிராகரிக்கப்பட்டதுதான், ஒதுக்கப்பட்டதுதான், ஓரம் கட்டப்பட்டதுதான். பள்ளி காலத்திலிருந்தே எனக்கு அப்படின்னா நிறைவேற்றுமைனா என்னன்னே தெரியாது. அப்பையிலிருந்தே பள்ளி காலத்திலிருந்தே நான் ஒதுக்க வைக்கப்பட்டிருக்கேன். நான் நடனம் சொல்லி தருவேன், ஆனா முதல்ல ஆடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. இந்த தொண்டையை வச்சுட்டா பாடுவேன்னு கேட்காதீங்க. சத்தியமா ஒரு காலத்துல நல்லா பாடுனேன், பாடுவேன். ஆனா மேடையில ஏறி பாடுவதற்கு எனக்கு நிறைய நேரங்கள்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. நான் சொல்லி கொடுத்த நடனம் மாநில அளவுல முதல் பரிசு வாங்குச்சு. ஆனா என்னை ஆட விடலை, என்னை ஆட விடலை. எனக்கு கருப்பா இருக்கிறேன், முன்னாடி வந்து ஆடக்கூடாது, பின்னாடி ஆடிக்கலாமா அப்படின்னா வேணாம், எட்டு பேர் சிகப்பா இருக்கிற பிள்ளைங்க தான் ஆடணும்னு மேடையில் ஆட விட்டாங்க. எனக்கு பேசுவது சத்தியமா வராதுங்க, எனக்கு பேச்சே வராது. மேடையிலாம் ஏறி நான் பேசினதே கிடையாது. ஆத்திரத்தின் வெளிப்பாடு, கோபத்தின் வெளிப்பாடு, யாராவது என் பிரச்சனையை சொல்வார்களா என்று காத்திருந்து காத்திருந்து பட்டதனுடைய வலிதான் இதுக்கு மேல கத் நம்ம அமைதியா இருந்த சரி வராது. தேவைப்படுகின்ற நேரத்தில் பேசாதிருக்கக்கூடிய மௌனம் ஒருவித வன்முறை தான் என்று நம்ம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். இப்போ உனக்காக நீயே பேசலைன்னா வேற யார் பேசுவா? எல்லோருக்கும் பொறுப்புடைமை இருக்கின்றத உணர்வதற்கு பேர் தான் பெண்ணியம். அதுதான் பெண். நல்ல பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது, நல்ல தலைமுறையை உருவாக்குவது, இந்த மண்ணின் மீதான உரிமையை நீங்கள் போற்றுவது, அதை வாழ வைப்பது, அதற்கான வேலையை தான் செய்யணும். சும்மா ஒரு கட்சியில போய் இருக்கிறோன்றதுக்காக, அவங்க ஏதோ பர் டே டூ ஹண்ட்ரட் கொடுக்குறாங்கன்றதுக்காக ஒரு ஓரமா போய் நின்றுக்கிட்டு வாடகை வாய்களை வைத்துக்கொண்டு சும்மா எல்லாவற்றையும்லாம் பேசிவிட்டு போயிட முடியாது. இப்ப நீங்க ஏன் பதறி போய் நாங்கள் தான் பெண்ணியம் இதுல மிகப்பெரிய ஒரு வலுவடைஞ்சிட்டோம், இந்த பாருங்க நீங்க சொன்னதை விட அதிகமாவே கொடுத்துருக்குறோம், ஐம்பது விழுக்காடு தானே சொன்னீங்க, இருபது மாநகராட்சி மேயர்ல நாங்க பதினோரு பேர் கொடுத்துருக்கோமே, இந்தா சாதிச்சிட்டோமே. எப்ப எப்ப ராஜா எங்க அண்ணன் வந்த பிறகு எப்ப என்ன ஆச்சுன்னா பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லூரி படிக்கிறதுல இருந்து படிக்கிற நிறைய பெண்கள் யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்க? என்ன ஒரு இவ்வளவு நாளா கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க, பெண்ணியம் குறித்து பேசுறாங்க, பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு கொடுத்தோங்கிறாங்க. நீ அதனால ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட பதினைஞ்சு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு தான் இருக்காங்க. ஐம்பது வருஷமா இவங்க கொடுக்குற பா பாதுகாப்பு.